Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஒடிஷாவில் கரண்ட்டு பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஆக்சுவலாக ஒடிஷாவில் வந்து கரண்ட்டுக்காக ஒரு சலுகை வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி கொடுத்துருக்காங்க. அது இருபது வருஷம் முன்னாடி கொடுத்தாங்க, ஓகே. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒடிஷாவில் வந்து கிராமங்களில் கரண்ட்டு பில்லு கட்ட தேவையில்லை, உங்களுக்கு வந்து ஃப்ரீ. ரொம்ப வந்து கிராமங்களில் கஷ்டமாக இருக்கும், அதனால் வந்து விவசாயிகளுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒடிஷாவில் கரண்ட் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அது என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் வந்து நாங்கள் இப்போ புதுசாக போட்டிருக்க மீட்டர். இதில் பார்த்தீங்கன்னா டேட் கூட இருக்கும், தெரியுதான்னு தெரியலை. பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ தான் வந்து போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. ஆனால் இது வாங்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு படாத பாடு பட வேண்டியாயிடுச்சு. அது என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி கிராமத்தில் நிறைய வந்து கவர்மெண்ட்டில் சலுகைகள் தருவாங்க. இப்போ வந்து ஒரு நெல் வந்து ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னாலோ, இல்லை வந்து வீடு உடஞ்சாலோ, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி கரண்ட்டுக்கும் ஒரு சலுகை கொடுத்துருந்தாங்க. கிராமங்களில் கரண்ட் பில்லு கட்ட தேவையில்லை, உங்களுக்கு வந்து ஃப்ரீ. ரொம்ப வந்து கிராமங்களில் கஷ்டமாக இருக்கும், அதனால் வந்து விவசாயிகளுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடியாம். அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சென்னை வந்து அந்த புது டைமில் இவர் வந்து அப்புறமா இவருக்கு வந்து அந்த விஷயம் தெரியாது. ஊரில் வந்து அப்பா அம்மா, அதுக்கப்புறம் பெரியவங்க அண்ணா இருக்காங்க, அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க பசங்க பையன் இருக்கான். கொஞ்ச நாள் கழித்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி, அதாவது நாங்கள் கொரோனா வந்து அந்த டைமில் வந்து அஞ்சு வருஷமாக, அதுக்கு முன்னாடியே கொரோனா வரதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ஆளுங்க வந்து கேட்டிருக்காங்க, கரண்ட் பில்லு வந்து நீங்கள் இத்தனை வருஷமாக கட்டலை, அதாவது ஒரு பதினஞ்சு வருஷம் யூஸ் பண்ண அந்த கரண்ட் பில்லு நீங்கள் ஏன் கட்டலை, இப்போ வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து எங்கள் மாமனார் வந்து ஏற்கனவே எங்கள் மாமனார் பற்றி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அவர் வந்து கரெக்டாக வந்து பேசுவார். அதுவும் வந்து அந்த டைமில் வந்து அவர் அந்த கவர்மெண்ட் ஆளுங்க கூட எல்லாம் கொஞ்சம் இருந்திருக்காரு. அதனால் வந்து அவர் ஏன் கட்டணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு அவங்க வந்து கண்டிப்பாக கட்டணும், ஏன்னா நீங்கள் இத்தனை வருஷமாக கட்டலையே அப்படின்னு சொன்னதுக்கு, இத்தனை வருஷமாக கட்டலன்னு யார் சொன்னால், நாங்கள் தான் முதல்லையே நீங்கள் வந்து கொடுக்கும்போது ஃப்ரீயாக ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்டோம். கவர்மெண்ட் வந்து ஆளுங்க சரி பரவாயில்ல ஃப்ரீ இங்கே வந்து கிராமத்துக்குன்னு சொல்லி சலுகை இருக்குன்னு சொன்னதுனால தான் நாங்கள் சரின்னு சொல்லி கட்டாமல் விட்டோம். அப்போ கூட நடுவில் வந்து எங்கள் மாமனார் வந்து அப்போ கூட சொன்னாங்களா, ஏன் வேணான்னு சொல்கிறீங்க, ஏதாவது காரணம் இருக்குல்ல அப்படின்னு சொன்னதுக்கு கிராமங்களில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்களாம். இல்லை வேறு ஏதாவது சொன்னாங்களா அது தெரியல, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ கனெக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு மட்டும் சொன்னாங்க. அதுவும் வந்து ஒடிஷாவில் நம்ம வந்து சென்னையில் ஹண்ட்ரட் வந்து மீட்டர் ஃபஸ்ட்டு ஓடினா நமக்கு ஃப்ரீ தானே, இங்கே அதுவும் கிடையாது. அதுக்குமே வந்து கரண்ட் பில் சேர்த்து தான் வாங்குவாங்க. அது எக்ஸ்ட்ரா கரண்ட் பில் ரொம்ப ஜாஸ்தியாகவும் வரும் இங்கே. நம்ம தமிழ்நாடோட கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழ்நாடு எவ்வளவோ பெட்டர் இந்த கரண்ட் விஷயத்துலையும் சரி, நிறைய மோஸ்ட்லி நிறைய விஷயங்கள் சலுகைகள்லையும் சரி. ஒடிஷாவில் வந்து கவர்மெண்ட் விஷயங்கள் நிறைய வந்து ஒஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நான் இதுக்கு மாதிரி வர வீடியோஸ்லலாம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு இந்த அந்த மாதிரி சொன்ன உடனே எங்கள் மாமனார் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சொன்னால் எப்படி ஃப்ரீன்னு சொல்கிறீங்க, அப்புறம் நாளை பின்ன வந்து காசு கேட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நீங்கள் எப் எவ்வளோ வாங்குறீங்களோ எப்பவுமே அதே மாதிரி வாங்கிக்கோங்க அப்படின்னு. ஏன்னா அப்போல்லாம் என்ன இருக்கும், ஒரு மிஞ்சி போனால் ஒரு பல்ப் இருக்கும், ஃபேன்லாம் கூட அந்த டைமில் யாரும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க மோஸ்ட்லி. பல்பு அதுக்கப்புறம் ஃபேன் அப்படின்னா கூட அதை மட்டும் தான் யூஸ் பண்ணாங்க. எவ்வளோ கரண்ட் பில் வந்துடும் மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த டைமில் ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி, சரி ஒரு ஐம்பது ரூபா கூட வரட்டுமே அவ்வளோ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். இவங்க வந்து வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரீசெண்ட் டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கரண்ட் பில் வந்து இருபதாயிரம் ரூபாய் உங்கள் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்கள் மாமனாரா சரியான திட்டு திட்டு திட்டுன்னு திட்டு தீர்த்துட்டாரு. இருபதாயிரமா, ஐயா நாங்கள் அப்பத்துலேருந்தே கரண்ட் பில்லு கொடுக்குறோன்னு சொன்னால் நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ இருபதாயிரம் வந்து என்கிட்ட கேட்டால் நான் கிராமத்தில் இருக்க ஆள் எங்கேருந்து கொண்டு வந்து இவ்வளோ இருபதாயிரம் இப்போ கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதை சொல்லிட்டு சரின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நமக்கு தெரியும், ஏன்னா எப்படி இருந்தாலும் கரண்ட் கவர்மெண்ட் விஷயம்னும் போது அவங்க எனக்கு இருந்தாலும் வந்து கேட்க போகிறாங்க, நம்ம கட்டணும்னு சொல்லி அவங்க வந்து உடனே போய் அங்கே பேசி இந்த மாதிரி எங்களால் முடியாது, நாங்கள் வந்து தெரியாது, இவ்வளோ நாள் வந்து கட்ட வேண்டாம்னு சொன்னதுனால தான் நாங்கள் கட்டாமல் இருந்தோம், இப்போ வந்து திடீர்னு கேட்டால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கிட்ட சொல்லி இந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லிட்டு ஏதோ கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களால முடியும் போது மாதம் மாதம் வந்து ஒரு ஐநூறுரூபா இரநூறுபா அந்த மாதிரி கொடுத்து கொடுத்து முழு ஃபுல்லாகவே வந்து முடிச்சிட்டாங்களாம். அந்த மாதிரி ஒரு சில ஃபேமிலியில் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாலஞ்சு ஃபேமிலி, அதில் எங்கள் ஃபேமிலியும் வந்து எங்கள் மாமனார், அதுக்கப்புறம் எங்கள் பங்காளி வீட்டோட பக்கத்து வீடு ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த பக்கத்து வீடுன்னு சொன்ன இல்லையா, அவங்களோட இன்னொரு ஃபேமிலி அங்கே இருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபேமிலி அந்த பக்கம் சைன்ஸ் ஊருக்குள்ள ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி, ஒரு ஏழு எட்டு ஃபேமிலி வந்து சுத்தமாக வந்து கண்டுக்கவே இல்லையா, கொடுக்க முடியாது, நீங்கள் என்ன பண்ண முடியுமோ போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அப்படி போனோமா என்னை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறீங்களா கூட்டு போங்க, நான் போய் உட்காடுறேன், நீங்கள் பண்ண தப்புக்கு நாங்கள் ஏன் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமனார் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தில் எது சரின்னு எனக்கு தெரியல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எங்கள் மாமனார் வந்து அதை கொடுக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டாங்க. மந்த்லி இப்போ வந்து கரண்ட் பில் வருது, மாதத்துக்கு ஒரு தடவை ஐநூறுரூவா பில்லு வரும். நான் அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போது ஐநூறுரூவா பில்லு வரும், இல்லைனா முந்நூறுரூவா இரநூறுவா வரும். இண்டக்ஷன் வச்சுருக்காங்க, அது இல்லாமல் மோட்டர் வந்து போட்டுட்டாங்கன்னா இஷ்டத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கும், எல்லாத்துக்கும் மோட்டர் யூஸிங் தான், அது கண்டிப்பாக அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், யாரும் கண்டுக்கிறதுல அது பாட்டுக்கு போட்டுவிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கரண்ட் பில்லு பார்த்தா ஐநூறுரூவா வரும். அதுக்கப்புறமா இந்த பில்லு வந்த அப்புறம் தான் ஷாக்கிங் வந்த அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு போச்சு. மாதம் மாதம் வந்து முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா கரண்ட் பில்லு வந்த உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு மோட்டர் வந்து கழட்டி வச்சுட்டாங்க வீட்டுக்குள்ளே. நான் அந்த பக்கம் இருக்க டைமில், நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி தான் ஒரு ஒரு வருஷம் முன்னாடி தான் கழட்டினாங்க, அது வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருந்தது. கழட்டிட்டு வச்சுட்டாங்க, கரண்ட் பில் இவ்வளோலாம் கட்ட முடியாதுன்னு சொல்லி. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் மாமனார் கட்டிடுவாங்க, நாங்கள் சென்னையில் இருந்ததுனால அமௌண்ட்லாம் கொடுத்துட்டோம்னா அவர் காசு வச்சிருக்கா எல்லாம் கட்டிடுவார். இப்போ வந்து எங்கள் மாமனார் கொடுக்க முடியல, கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணாங்கன்னா மூத்தார் வந்து இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி அதை கழட்டி வச்சுட்டாங்க. வச்சுட்டு இப்போ மந்த்லி உங்களுக்கு ஒரு முந்நூறுரூவா கரண்ட் பில் வருதுன்னா நீங்கள் அந்த முந்நூறுரூவா கட்டணும்ல, அதையும் கட்ட மாட்டாங்க. நூறுரூவா நூற்றம்பது ரூபா கட்டிட்டு மீதி இரநூத்தம்பதை அந்த கடனோட இதை சேர்த்து விட்டுருவாங்க. இது அதோட சேர்த்துருங்க, இது அதோட சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி சேர்த்து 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 நாங்கள் வீடு கட்டிட்டு இங்கே வந்து அப்புறம் கரண்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணோம் இல்லையா, அப்ளை பண்ணது வந்து நாங்கள் இங்கே வந்துட்டு ஒரு ஒன் இயர் கழித்து அப்ளை பண்ணோம். கரண்ட் வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூபான்னு சொல்லி நாலாயிரம் ரூபாயோ மூணாயிரம் ரூபாயோ கொடுத்து அப்ளை பண்ணோம் ஆன்லைனில். என் ஹஸ்பண்ட் பேரில் அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து அப்ளை பண்ணிவிட்டு கரண்ட்டே வரலை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்னடா இது கரண்ட்டே வரலை, இவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி சரி நம்மளும் மோட்டர் வச்சிருக்கோம் ஓட்டிக்கலாம், எனக்கு நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம காசு கட்டிருக்கோம், அவங்க தான் வந்து போடல, இதில் நமக்கு என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மோட்டர் போட்டு யூஸ் பண்ணிப்போம். நான் மோஸ்ட்லி அந்த அந்த டைமில் தான் என் வீட்டு பின்னாடி எல்லாம் விவசாயம் பண்ணுவாங்க. எங்கள் மூத்தார் வந்து காய்கறி வைக்கிறது, நெல் ரெடி பண்ணுறது எல்லாமே நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி வீடியோஸில். அந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணிப்பார் வீட்டு பின்னாடி. அந்த கரண்ட் ஃப்ரீ தானே கரண்ட் ஃப்ரீ தானேன்னு சொல்லிட்டு எல்லாம் யூஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஒருத்தவங்க வந்து ஊர் கிராமத்தாள், அவங்க வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்கனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து கரண்ட் கட்டுங்க, பில்லு வந்து உங்களுக்கு இருக்குது, அதனால தான் நான் ஹஸ்பண்ட் வந்து போய் கேட்டார், இந்த மாதிரி நாங்கள் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அப்புறம் பிற்காலத்தில் ஏதாவது வந்து பிரச்சனை நீங்கள் ஏன் கரண்ட் இல்லாமல் ஊக்கு போட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்ன அப்புறமா உங்கள் பேரில் வந்து இப்போ ஹஸ்பண்டோட பேரில் அப்பாவோட பேர் தானே போட்டு அப்ளை பண்ணியிருக்கோம், அப்போ அப்பா பேரில் தானே இந்த இடம் இருக்குது, அவங்க பேரில் கவர்மெண்ட்டில் கரண்ட் பில்லு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் இருக்குது, அதில் பாதியை நீங்கள் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே ஷாக்கு, என்னங்க சொல்கிறீங்க இருபத்தி மூணாயிரமா இருபத்தி ஆறாயிரமா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தா ஹஸ்பண்ட் கேட்டதுக்கு என்ன சொல்கிறீங்க எனக்கு தெரியாதே என்ன ஹஸ்பண்ட் சொன்ன அப்புறமா, ஆமாம் இருபத்தி மூ ஆறாயிரம் ரூபாய் உங்கள் அப்பா பேரில் கரண்ட்டு பில்லு இருக்குது அப்படின்னு. எப்படி சொல்கிறீங்கன்னா இந்த மாதிரி பழைய பில்லு இருபதாயிரம் ரூபாய் இருந்துச்சு, அப்போவே வந்து ஏதாவது சொல்லி கொஞ்சம் பேசி அமௌண்ட்டு கொடுத்து காலி பண்ணியிருந்தாங்கன்னா அது முடிஞ்சு போயிருக்கும். அது பண்ணலை. ப்ளஸ் வந்து மந்த்லி மந்த்லி வர பில்லையும் அதோட வந்து சேர்த்து விட்டுடுறாங்க. இவ்வளோ கொஞ்சமாக கட்டுறாங்க, ஒரு ஐநூறுரூவா வருதுன்னா முந்நூறுரூவா இரநூறுபா கொடுத்துட்றாங்க, மிச்ச காசு அப்படியே நிற்கிது. அதனால் வந்து ஏறி ஏறி இருபத்தாறாயிரம் இந்த பதினஞ்சு இந்த அஞ்சு வருஷத்தில் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஷாக்குனா ஷாக்கு, அப்படி ஒரு ஷாக்கு. வேறு வழி இல்லை, எங்களுக்கும் கரண்ட் வேணும். வீட்டில் டிவி ஃப்ரிட்ஜ் இப்போ ரீசெண்டாக வாங்கினோம், ஒரு ஆறு மாதம் ஜூலை மாதம் வாங்கினோம், பத்து மாதம் போல் ஆயிடுச்சு. வாங்கின அப்புறமா ஏதாவது பிரச்சனைனா கவர்மெண்ட்லேருந்து யாராச்சும் வந்தாங்கன்னா என்ன எப்படி நீங்கள் இவ்வளோ பொருட்கள் வச்சுக்கிட்டு இப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா? இப்போ நமக்கு காரணமும் தெரிஞ்சிருச்சு, எதுக்காக நம்மளுக்கு வந்து நம்ம காசு கட்டின அப்புறமாவும் அவங்க கரண்ட் கொடுக்கலன்னு சொல்லி. இப்போ என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக நம்ம பாதி காசு கட்டி தான் ஆகணும். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து அவங்களோட ரெண்டு பையன், ஒரு பையன் அந்த பக்கம் இருக்காரு, இன்னொரு பையன் நீங்கள் இங்கே இருக்கீங்க, நீங்கள் தனியாக வீடு கட்டிருக்கீங்கன்னா நீங்கள் பதிமூணாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு புது கனெக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. பதிமூணாயிரமா? ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக நீ பதிமூணாயிரம் கட்டினீங்கன்னா நான் உனக்கு புது கனெக்ஷன் வந்து உன் ஒய்ஃப் பேரில் வாங்கிக்கோங்க, லேடிஸ் பேரில் வந்து ஏதோ ஸ்கீம் இருக்காமா, அவங்க பேரில் வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக சரின்னு சொல்லி இப்போ பதிமூணாயிரம் இதெல்லாம் ஓகே, ஒரு கரண்ட் பில்லே நம்ம சுத்தமாக யூஸ் பண்ணலை, வீட்டுக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கோம், ஏதோ செஞ்சிருக்கோம், அதெல்லாம் விட்டு விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் நம்ம கட்டணும்னா நம்ம எப்படிங்க நம்ம ஒரு எதுவுமே யூஸ் பண்ணாமல் எந்த தப்பும் பண்ணாமல் ஒரு ஃபைன் கட்டுற மாதிரி இருக்குமே அப்படின்னா, ஹஸ்பண்ட் வந்து சிம்பிளாக ஒரே வார்த்தை தான், அப்பா பேரில் இருக்குது, அப்பாவை வந்து யாராச்சும் ஏதாவது கேட்டால் நம்ம மனசு தாங்குமா? கண்டிப்பாக நம்ம கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லைன்னா அப்பாவை நாலு பேர் நின்று கேள்வி கேட்பாங்க, ஏன் நீ வந்து க கட்டலன்னு சொல்லி. அந்த இடத்துல நான் வந்து கம்முன்னு நிற்க முடியுமா? அப்பாவை யாராச்சும் மரியாதை இல்லாமல் பேசினா நமக்கு எப்படி இருக்கும்? அதனால கண்டிப்பாக நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்ட் டைமில் தான் அந்த நான் சொன்னேன் இல்லையா, டிசம்பர் நாலு தான், நவம்பர் நாலு போட்டிருக்கோங்களா, ஒரு ஒரு மாதம் முன்னாடி தான் பதிமூணாயிரம் ரூபாய் வந்து கட்டினாங்க. பதிமூணாயிரம் ரூபாய் வந்து கட்டிட்டு மீதி வந்து மீட்டருக்கு தனியாக காசு ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூபா தனியாக வாங்கினாங்க. ஏன்னு கேட்டதுக்கு பழைய மீட்டர் வந்து ஹஸ்பண்ட் பேரில் அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து ரீஃபண்ட் போட்டிருக்காங்களாம். அது ஒரு ஆறு மாதத்துல ரீஃபண்ட் வந்துருமா, அதனால புதுசாக இந்த மீட்டருக்கு நான் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட இருந்து தனியாக காசு வாங்கினாங்க. இத்தனையும் சேர்த்து இந்த வீட்டு கரண்ட் பில்லுக்கு நாங்கள் எந்த யூஸும் பண்ணாமல் இதை வந்து கட்டிட்டோம். அதுவும் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், ஏங்க இப்படி எதுவுமே யூஸ் பண்ணாமல் இவ்வளோ காசு. அப்புறமா ஹஸ்பண்ட் வந்து என்னை புரிய வைக்கணும் இல்லையா, எப்படி இருந்தாலும் நான் மனசை கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி, சரி நம்ம இப்போ வந்து இந்த வீட்டுக்கு வந்து நாலு வருஷம் நாலு வருஷமா மூணு மூணு வருஷம் ஆயிடுச்சு. இந்த மூணு வருஷத்தில் நம்ம கரண்ட் பில் யூஸ் பண்ணியிருந்தா மந்த்லி ஒரு முந்நூறுரூவான்னு வச்சுக்கோ, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கணக்கு போட்டு சரி இப்போ ஓகேவா, மனசு புரிஞ்சிருச்சா, இப்போ அந்த மாதிரி நினச்சிக்கோ. அப்பா அம்மாக்காக செய்கிறோம்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம நல்லதாக தான் எடுத்துக்கணும், தப்பாக எடுத்துக்கக்கூடாது. அடுத்தவங்க எதிரில் வந்து நம்ம பேசினாங்கன்னா நம்ம மனசு தாங்காது இல்லையா அப்பாவை. அப்போ நம்ம பசங்க அவங்களோட பசங்க நம்ம எதிரில் அப்பா ஒரு மாதிரி யாராச்சும் பேசினா நமக்கு எப்படி இருக்கும். அதனால வந்து நம்ம அந்த இதில் நம்ம நல்ல விஷயத்துக்காக கொடுத்துருக்கோம். உனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க, அவங்க முதல்ல இருந்தே கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீ கேட்குற அப்படின்னா, நம்ம இத்தனை நாள் யூஸ் பண்ணதுக்கு மாதத்துக்கு ஒரு முந்நூறுபா நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து கணக்கு மனசில் பண்ணிக்க, அப்போ வந்து மனசு கஷ்டமாக இருக்காது அப்படின்னு சொல்லி என்னையும் புரிய வச்சாரு. அப்புறமா நானும் சரி ஓகே பரவாயில்ல, நம்ம மாமனார் அப்புறம் அவங்கள யாராச்சும் கேட்டாலும் கண்டிப்பாக மனசு தாங்காது. நான்லாம் வந்து மாமனார் வந்து யாராச்சும் ஒரு சிலர் வந்து ஒரு சில டைமில் ஏதாவது சொல்லுவாங்க, ரொம்ப கோவப்படுறாரு அப்படி இப்படின்னு சொல்லி நான் அவங்களே வந்து டேரெக்டாக திட்டிடுவேன். ஏன் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க, அவங்க வேலை செய்கிறாங்க கோவப்படுவாங்க, நீங்கள் அதெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி. அந்தளவுக்கு வந்து மாமனார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ், எதுலேயும் எல்லாத்துலேயும் நியாயமாக இருக்கணும்னு பார்ப்பாரு. எந்த பொருளையும் சரி, சாமி பொருளாம் சரி, எதுவுமே வந்து அவ்வளோ கரெக்டாக பார்த்துப்பாரு. பக்கத்துலலாம் சாமி பூஜை பண்ணுறவங்கலாம் அவங்களோட பூஜை நாட்களில் கண்டிப்பாக காலையில் ஆறு மணி அஞ்சரை மணி குளிர் டைம்லலாம் ஆறு மணிக்கு வரைக்கும் தான் கோயிலுக்கே போவாங்க, ஆரம்பிப்பாங்க. ஆனால் எங்கள் மாமனார் எப்போவுமே நாலு மணிக்கு அவரோட வேலை அவரோட கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுனால கண்டிப்பாக நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு இந்த குளிரில் வெளியே வரதே அவ்வளோ பகலில் கூட இவ்வளோ குளிருது, அவர் வந்து அவரோட வேலையில் கரெக்டாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் கரெக்டாக இருப்பார். இந்த விஷயத்தில் அவர் பண்ணது சரின்னு நினைக்கிறீங்களா தப்புன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க சரியாக தான் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் அவங்க வேண்டான்னு சொன்னதுனால தான் அவங்க நிறுத்தியிருக்காங்க. ஆனாலும் நான் நடுவில் வந்து அவங்க பண்ண தப்பு என்னென்னா, அவங்க நடுவில் வந்து காசு வந்தது சம்டைம்ஸ் வந்து கொரோனா டைமில் வந்து மரம்லாம் உடஞ்சி அந்த புயல் வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பக்கம் வீடு நாங்கள் கட்டுறதுக்காக காசு கொடுத்துருந்தோன்னு. அப்போ வந்து அந்த மரம்லாம் விழுந்ததுனால ப ஒரு தேங்காய் மரம்லாம் விழுந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னு பதினெட்டாயிரரூபா கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அந்த காசை வந்து கட்டியிருந்துக்கலாமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அப்போ வந்து வீட்டு சுச்சுவேஷன், நாங்களும் கொரோனா டைமில் காசு கொடுக்கலனால அந்த காசை வந்து ஃபேமிலிக்கு பார்த்துருக்காங்க. மூத்தார் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாம், ஊரில் இருந்தாங்க, அவங்க போயிட்டு ஆஃபீஸ்லலாம் பேசி கொஞ்சம் ஏதாவது பேசி பண்ணியிருக்கலாம். அவங்க எதுவும் கண்டுக்கல, எல்லாமே அப்பா பண்ணணும்னு பார்த்தாங்க. நாங்கள் வந்து அப்பாவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால அவங்க பண்ணணும்னு நினச்சாங்க. அது யார் மேலே தப்பு சொல்கிறதுன்னு தெரியலை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட வந்து இப்போ இங்கே கட்டின அப்புறமா போன மாதம் வந்து எனக்கு கரண்ட் பில் இன்னும் வரலை. டிசம்பரில் வந்து நூற்றி ஐம்பது ரூபாயோ என்னமோ வந்திருந்தது. ஆன்லைனில் தான் பே பண்ணேன், எவ்வளோ சரியாக ஞாபகம் இல்லை, நான் இரநூறுபாய்க்குள்ளே தான் இருந்தது. இப்போ வந்து இன்னும் பில்லு வரலை. நெக்ஸ்ட் பில் எவ்வளோ வரும்னு தெரியல, வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லையா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.